வழியாக நான் இதயம் போன்ற நெல்லைக்கு செல்லுகிற போதெல்லாம் இதயத்தின் ஒவ்வொரு அழுத்தமும் அதை நினைவுபடுத்தும் என்பதை நான் பணிவோடு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நான் அதனால் இங்கே என் தம்பி பேரவை செயலாளர் ஜெரால்டும் தம்பி அமைப்பு செயலாளர் சுதா பரமசிவனும் வழி முன்மொழிந்த அத்தனை பேரையும், அவர் முன்மொழிந்த இந்த பெயர்கள் தவிர விடுபட்ட பெயர்களும் சேர்ந்துதான் மாநகர் மாவட்ட கழகத்தை இன்றைக்கு தூணாக இருந்து தாங்கி பிடித்து எல்லா தியாகத்துக்கும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு பணியாற்றி வருகிறார்கள் என்பதை மாநில கழகத்தின் அமைப்பு செயலாளர் என்ற முறையிலே நம்முடைய எடப்பாடியாருடைய வருங்கால முதல்வர் எடப்பாடியாருடைய தூதுவராக வந்திருக்கிற சகோதரர் உதயகுமார் அவர்களுக்கு சொல்ல வேண்டியது என் கடமை என்று நான் கருதுகிறேன். பேசுகிற இடம் பாளையங்கோட்டை. இது ஒரு காலத்திலே புரட்சி தலைவருடைய கோட்டை, அம்மாவுடைய கோட்டை. அதில் இப்பொழுது கொஞ்ச காலமாக ஓட்டை விழுந்திருக்கிறது. அந்த ஓட்டை அடைப்பதற்கு உண்டான பணிகளை இன்றைக்கு நிர்வாகிகள் எல்லாம் போட்டி போட்டுக் கொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தொகுதி எழுபத்தி ஏழுலே தான் பாளையங்கோட்டை தொகுதின்னு ஒண்ணு உருவாச்சு. நாஞ்சில் மனோகர சென்னையில இருந்து கொண்டு போட்டார். இந்த தொகுதியில அவர் வாக்காளரும் இல்லை. வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மைதானத்துல வந்து அப்போ துணை பொதுச் செயலாளராக இருக்கும்போது அண்ணாச்சி எட்மண்ட் அவர்களும் நானும் அந்தோணி ராயப்பர், தொகுதி அமைப்பாளர் அப்துல் சமது எல்லாம் கூப்பிட்டு இப்ப இருக்கிற தோழர்கள் எல்லாம் இளைஞரணியில இருந்தவங்க, பாப்பு முத்தையா, தம்பி முத்தையா, பரம் சுகம், சங்கரலிங்க எல்லாம் அப்படிப்பட்ட உடன்பிறப்புகளை எல்லாம் வச்சு நடத்தி இங்க எழுபத்தி ஏழுல பதினாலாயிரம் ஓட்டுல அவர் ஜெயிச்சாரு. ஆட்சியை ரெண்டரை வருஷத்துல அம்மா கலைச்சாங்க, இந்திரா காந்தி அம்மா. இதோட ஆட்சி போயிடுச்சுன்னு நாங்கெல்லாம் திமுக போயிட்டாரு. பாளையங்கோட்டையில அங்க நெல்லையில இருந்த எட்மண்டும் திமுக போனார். ரெண்டு அமைச்சரும் போயிட்டாங்க, அமைச்சரா பதவி அனுபவிச்சவங்க. ஆனா தொண்டர்கள் தான் நின்று தூக்கி பிடித்து நூத்தி இருபத்தி ஆறு இடத்தோடு இருந்த எழுபத்தி ஏழு சட்டசபை அண்ணா திமுக ஆட்சியை கலைச்சு நாலு மாசம் நடந்த தேர்தலில் பாளையங்கோட்டையில் நான் வேட்பாளராக நின்று பதினாலாயிரத்தி எண்ணூறு ஓட்டிலே நான் வெற்றி என்னை வெற்றி பெற வைத்தார்கள். அது புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய சின்னம், அவருக்காக மக்கள் போட்ட ஓட்டு. அந்த வாக்காளர்களை அழைத்துக் கொண்டு வந்தது இயக்கத்தினுடைய கண்மணிகள், கழக தொண்டர்கள். அது நன்றியோடு நான் நினைவு விரும்புகிறேன். அதுக்கு பிறகு அண்ணாச்சி தருமலிங்கம் வந்தார். அதுக்கு பிறகுதான் சூழ்நிலைகள் எல்லாம் மாறி இருக்கிறது என்பதை சொல்ல விரும்புகின்றேன். இதே மேலப்பாளையம் ஆல்ரெடி எம்பி வேட்பாளர் எழுபத்தி ஆறுல திமுக வேட்பாளர் சம்சுதீன் என்ற கதிரவன் சம்சுதீனுக்கு ஓட்டு போடாமல் ஆலடி அண்ணாவுக்கு ஓட்டு போட்ட ஊர் தான் மேலப்பாளையம்.
வேணா புரட்சி மக்கள் அவ்வளவு நம்பிக்கை வைத்திருந்தார்கள். புரட்சி தலைவரும் சிறுபான்மை மக்கள் மீது அவர்களுடைய பாதுகாப்பை தனியாக கவனம் செலுத்தினார்கள். இந்தியாவிலேயே அன்னை தெரசா பேர்ல ஒரு பல்கலைக்கழகம் உருவாச்சுன்னா அது அம்மா காலத்துலதான். அதே போல உரமா பெருமக்களுக்கு பென்ஷன் கொடுத்தது இந்தியாவிலே தமிழ்நாடு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். அதை ரெண்டு மடங்கா உயர்த்தி கொடுத்தது அம்மா அவர்கள். நம்முடைய சகோதரர் உதயகுமார் வருவாய்த்துறை அமைச்சராக இருக்கும்போது அவர் கோப்பில் கைது போட்டு தான் அந்த உதவித்துறை எல்லாம் வரும். அதனால தமிழ்நாட்டுடைய வருவாய் சம்பந்தப்பட்ட துறையை அவர் வைத்தார். கொக்கரம் அதுல இருந்துதான் பாளையங்கோட்டை தொகுதி. கொக்கரத்துல சயின்ஸ் மியூசியம் எழுபத்தி ஏழுல சயின்ஸ் மியூசியம் தந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஒரு மாநிலத்துக்கு ஒரு மியூசியம் தான். அதை பாளையங்கோட்டைக்கு தந்து கொக்கரோடத்துல வச்சிருக்கோம். லட்சக்கணக்கான பிள்ளைகள் அதுல வந்து பார்த்துட்டு போகுது. விஞ்ஞான ரீதியா இன்னைக்கு ஒரு பெரிய ஆய்வு கூடமா வந்திருக்கு. அது எம்ஜிஆர் இருந்தது. பாளையங்கோட்டை தனி துணை தாலுகா, அதை தனி தாலுகா ஆக்குறது எம்ஜிஆர். தாலுகா ஆபீஸ் கட்டினது எம்ஜிஆர். பிரசரிய பாளையங்கோட்டைக்கு கொண்டு வந்தது எம்ஜிஆர். இங்க வந்து அதுக்கு பிறகு சமானவரத்தில் இருக்கிற ஓவர் ஹெட் வண்ணார்பேட்டையில தமிழ்நாட்டில் சலவை தொழிலாளி மக்கள் நிரம்பி வாழ்கிறார்கள். அவர்கள் இல்லாமல் சமுதாயம் இல்லை. அந்த மக்களுக்கு ஆறு லட்சம் ரூபாய் அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல தாம்பருடைய ஆத்தங்கரையில வண்ணை கணேசன் இருக்காரு, அவர் கோரிக்கை ஏற்று டோபி கானா கட்டி கொடுத்து நாவலரை கொண்டு வந்து திறந்து வச்சோம் நிதியமைச்சரை. இது வண்ணார்பேட்டைக்கு. அதுக்கு எங்க பாத்தீங்கன்னா பதினோராவது அரசு பொறியியல் கல்லூரி, அதுதான் கடைசி அரசு பொறியியல் கல்லூரி. அதுக்கு பிறகு செல்ஃப் ஃபைனான்ஸ் வந்துடுச்சு. அதுக்கு பக்கத்துல தம்பி சுதாபுரம் சேர்மனா இருந்த ஆவின் பாலகம் நெல்லை மாவட்டத்துக்குன்னு ஒண்ணு வந்தது, அதை ரெட்டியார்பட்டியில் அமைச்சோம். அதுக்கு பிறகு கோர்ட் பில்டிங் சேர்மன் இந்த காணர்ல சமாதானத்தில் இருக்கிற ஓவர் டேங்க் மரகாலம் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். மரகாலம் இருக்கு, சாமி இருக்கு, அது சுத்தி இருக்கிற பகுதிகளுக்கெல்லாம் குடிநீட்டையும் மின்சாரமும் கொடுத்தது புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சி. அம்மாவுடைய ஆட்சியில ஆய்ச்சிரா பெண்கள் கலைக்கல்லூரி மேலப்பாளையத்துக்கு, விவி காம்ப்ளெக்ஸ் மேலப்பாளையத்துக்கு எண்ணற்ற பணிகள். ஏன்னா அது ஒண்ணு அந்த மேலப்பாளையத்துக்காக தான் இந்த கார்பரேஷனாவே கொண்டு வந்தோம். அந்த மக்களுக்கு, அந்த சிறுபான்மை மக்களுக்கு அந்த முனிசிபாலிட்டி தமிழ்நாட்டிலே நூத்தி மூணாவது ரேங்க்ல இருந்துச்சு. அந்த முனிசிபாலிட்டியில இருந்து ஒரு அடிமும் கூட போட முடியாது. அதுக்காகத்தான் நூத்தி ஒரு கோடி எண்பத்தி நாலு லட்சம் ரூபாய் நூறு சதவீதமும் மானியம் கொடுத்து அந்த குடிநீர் திட்டத்தை மதுரைக்கு தெற்க பெரிய டேங்க், இன்னைக்கு அம்பாசமுத்திரம் பிரதான சாலையில இருக்கிற டேங்க் தான். அதுக்கு பிறகு கோர்ட்டு பில்டிங் வந்ததுனால வசப்போற வரைக்கும் ஊர் போயிட்டு சாமியார் மனநலம் உள்ளவர்கள்லாம் தலைவர் காலத்துல உருவாக்குறோம். தம்பி தான் பிரசிடண்ட்.
அதனால இப்ப இருக்கிற ஆளுங்கட்சிக்காரங்க மாதிரி சதுரடிக்கு இவ்வளவு வாங்கியிருந்தா பாப்பல முக்கியம் அரசியல் இருக்கவே வேண்டியதில்லை. ஒரு பெரிய தொழிலதிபர் ஆயிட்டாரு. அப்படியெல்லாம் நாங்க வந்து அரசியலை வியாபாரம் நடத்தல. இன்னைக்கு எடப்பாடியார் காலத்துல தாம்பரோடியில சுலோச்சனா முதலியார் பாலத்துக்கு அடுத்தால ஒரு இணைப்பு பாலம் போட்டிருக்கோம். இணைப்பு பாலத்தை கட்டி ஒன்று ஆக்கி விட்டுருவோம். இவ்வளவும் செஞ்ச நாங்க இந்த திமுக ஆட்சி வந்த காலத்துல எல்லாம் நாங்க சொன்ன மாதிரி நெஞ்ச தொட்டு இந்த பாளையங்கோட்டை கொண்டு பண்ணணும்னு சொல்லிட்டோம். ஐக்கிரவுண்ட் ஆஸ்பத்திரிக்கு தனியா ஒரு ஓவர் ஹெட்டை கட்டி கொடுத்தது பாளையங்கோட்டை எம்எல்ஏ நான் இருக்கும்போது. நானா செய்வேன், நான் சொன்னா எம்ஜிஆர் செய்தார், புரட்சி தலைவர் செய்தார், அம்மா செஞ்சார். ஆனா இப்ப இருக்கிற எம்எல்ஏக்கு போர்டு வைக்காங்க. வார பாதையில பார்த்தோம். ஜனநாயகத்துல நம்ம எல்லாம் வந்து மக்களுடைய தொண்டை, மக்களுடைய சேவக. ஆனா தம்பி அப்துல் வஹாபுக்கு போர்டு வச்சிருக்காங்க, நெல்லை மாவட்டத்தின் நிரந்தர மன்னரே. இன்னொரு முக்குல சமான ஒரு முக்குல நெல்லை மாவட்டத்தின் இளவரசரே. எந்த நாட்டுக்கு உன் கட்சி தலைமை ஒண்ணு அடிச்சு வெளியே தள்ளி தெரு தெருவா ஒருவருக்கும் நாதி இல்லாம அலைஞ்சு அவர் ஏற்கனவே தீர்ப்பு கட்டத்துல இருந்தவருக்கு உயிர் கொடுத்து வெளியே விட்டாங்க. மைதீன் கான் மருத்துவரை கொடுத்து வந்தார் மாவட்ட செயலாளர் பதவி கொடுத்த உடனே. இப்ப அதை புடுங்கிட்டாங்க. அவருக்கு எதுவும் ஆனா ஸ்டாலினுக்கு தான் பொறுப்பு. அவருக்கு தீர்க்காயுசா நூறு வயசு தாண்டி இருக்கட்டும். அதனால அண்ணா திமுக ஒரு மதத்துக்கோ ஒரு ஒரு இனத்துக்கோ பாத்தியப்பட்ட கட்சி இல்லை. இன்னைக்கு இந்த கட்சிக்கு அவைத்தலைவரே நாகர்கோவில் பாய் தான். அவங்க விஷயங்கள். ஆக ஒரு கிளைக்கழக செயலாளர் சிறுவன்பாளையம் ஒரு நூறு வீடு இருக்கிற கிளைக்கழகம் இன்னைக்கு விவசாயம் பார்க்கிற குடும்பம். அதுக்கு பிறகு எடப்பாடி ஒன்றிய செயலாளர், அம்மா காலத்துல புறநகர் செயலாளர், சேவர் சின்னத்துல எம்எல்ஏ, வேற எம்பி. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அம்மா சீட்டு கொடுத்து ஜெயிச்சு நெடுஞ்சாலைத்துறையும் போக்குவரத்து பொதுப்பணித்துறையும். ரெண்டாயிரத்தி ஆறுல அதே துறை. ஆனா நான் தமிழ்நாட்டு மக்களுடைய துரதிருஷ்டம் அம்மா மறைஞ்சனால இன்றைக்கு இயக்கமும் இயக்கத்தின்பால் வந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் பெரும்பான்மை பலத்தோடு ஆட்சியிலே நாலே கால் ஆண்டு மராமத்து நாயகன் என்கிற பெயரில் நல்ல பல திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு தந்து இனி தரப்போகிறவரும் எடப்பாடியார் என்பதை நான் பணியோடு இங்க இருக்கிற சீரப்பேரி ரோடு, பாளையங்கோட்டை எம்எல்ஏ நான் வாழ்ந்து கொண்டு வந்த ரோடு எப்படி இருந்துச்சு செம்படுத்தர் மக்களுக்கு தெரியும். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு ரெண்டு வருடம் புளியம்பட்டி போவாங்க. இன்னைக்கு அந்த ரோட்டு கிட்டத்தட்ட நாலு வழி சாலையா இருக்கு. கருசாயப்பாடி பழைய பழையபடி ஜெயிச்சிருந்தா யூனிவர்சிட்டி சூளப்பேரி ரோட்டில் வந்திருக்கும். அதுக்கு இடம் இருநூத்தி இருபது ஏக்கர் வாங்கி போட்டோம்.
இப்ப அதுல என்னென்னலாமோ நடக்கு, நீச்சல் குளம் நடக்கு. அதே அந்த கள்ளத்தனமா காதல் பண்ணுறவங்க கூட அங்கெல்லாம் போய் ஸ்விம்மிங் பூல் விளையாடிட்டு இருக்காங்க. எப்படி இது மாதிரி காரியங்கள் எல்லாம் கருணாநிதி அரசு கரெக்டா செய்யும். ஒன்றே ஒன்று கேட்டு நான் விடைபெற விரும்புகிறேன். தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் இன்னைக்கு இருக்கிற ஒரே கேள்வி, தமிழ்நாட்டுல மன்னராட்சி வேணுமா மக்களாட்சி வேணுமா? ஒரு தொண்டன், ஒரு கிளைக்கழக செயலாளர் முதலமைச்சராகிறது, ஒரு கட்சிக்கு பொதுச் செயலாளராகிறது அதிமுக மட்டும்தான் நடக்கு. இங்க யாரு? கருணாநிதி முதலமைச்சர், அவர் மகன் ஸ்டாலின் முதலமைச்சர், அவருடைய மகன் உதயநிதி துணை முதலமைச்சர், அந்த உதயநிதியுடைய மகன் இன்பநிதி அடுத்தால வருங்கால முதலமைச்சர், அவர் சகோதரி கனிமொழி தென்பாண்டி மண்டலத்துக்கு பூரா அவங்க ஆயுதம் குத்தகை, மருமகன் மாரமைய அவன் தமிழ்நாட்டை விளையாட்டு அணிக்கு செயலாளர். ஆக ஒரு குடும்பத்துக்கு மட்டும் பயன்படுகிற ஆட்சி வேணுமா, தமிழ்நாட்டில் வாழுகிற எட்டு கோடி மக்களுக்கும் பயன்படுகிற ஒரு ஆட்சி வேண்டுமா என்று தீர்மானிக்கிற போகிற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல். எப்படியும் பழையபடி தமிழ்நாடுன்னா ஒரு தனி இந்தியாவிலிருந்து பிரிகிற மாதிரி ஒரு பாவனாவை காட்டி அந்த பழைய சித்தாந்தத்துக்கே இன்னைக்கு சொல்றதுக்கு ஆட்சியில எந்த திட்டங்களையும் நிறைவேற்றல. நூறு பொய்ய சொல்லி ஒரு கல்யாணம் முடியுமா நம்ம ஊர்ல? ஐநூத்தி இருபத்தி அஞ்சு பொய்ய சொல்லி எதையும் நிறைவேற்றாம ஒரே அடியால் இப்ப சொல்றாரு, எல்லா கோரிக்கையும் நிறைவேற்றிட்டோம் அப்படி.